வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விவரம். அதாவது வருகின்ற ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி முதல் ஆன்லைன் ஜோதிட வகுப்புகள் ஆரம்பிக்கின்றன. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலை எட்டு மணி முதல் பத்து மணி வரை ஆன்லைன் ஜோதிட வகுப்பு. நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எந்த கண்ட்ரியில் இருந்தாலும் நீங்கள் தாராளமாக வந்து ஜாயின் பண்ணலாம். ஸோ எங்கேருந்து வேணாலும் இதை அட்டன் பண்ண முடியும். கூகுள் மீட் அப்படிங்கிற ஒரு ஆன்லைன் ஜோதிட வகுப்பு. வகுப்பு ரொம்ப தெள்ள தெளிவாக இருக்கும். ஆறு மாத காலம் இந்த ஜோதிட வகுப்பு அப்படிங்கிறது. அந்த ஆறு மாத காலத்தில் உங்களுக்கு பாரம்பரிய ஜோதிடம் மற்றும் நாடி ஜோதிடம் அப்படிங்கிற இரண்டு வகையான ஜோதிடத்தை நீங்கள் கற்றுக்க முடியும். இந்த ஆறு மாதம் கழித்து நீங்கள் வெளியே போகிறப்ப கண்டிப்பாக வந்து ஒரு ஜாதகத்திற்கு பலன் சொல்ல முடியும் அப்படிங்கிற ஜோசியர்னு நம்ம சொல்லிக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு வந்து ஒரு தெள்ள தெளிவாக இருக்கும். ஜோதிடம், அடிப்படை ஜோதிடம், ஜோதிட கணிதம், அதாவது ஜோ ஜாதகத்தை எப்படி கணிப்பது அப்படிங்கிற ஜோதிட கணிதம் பிளஸ் ஜாதகத்தை பலன் சொல்வது, அது எல்லாமே ரொம்ப தெள்ள தெளிவாக கொடுக்கப்படும். ரொம்ப குறிப்பாக வந்து நிறைய ஜாதகங்கள் போட்டு உங்களுக்கு ஆய்வுக்கு உட்படுத்தப்படும். அதுதான் வந்து விஷயமே. ஏன்னா நிறைய இடங்கள்ல வந்து ஜாதகங்கள் நிறைய போட்டு ஆய்வுகள் செய்யறது கிடையாது. வகுப்புகள் மட்டும் நிறைய எடுக்கிறாங்க. ஆனால் ஜாதகங்கள் நிறைய ஆய்வு செய்யறது கிடையாது சில இடங்கள்ல. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் ஜாதகங்கள் நிறைய போட்டு உங்களுக்கு ஆய்வுகள் செய்யப்படும். ஸோ உங்களுக்கு விருப்பம் இருந்தது அப்படின்னு சொன்னால் தாராளமாக ஸ்க்ரீனுக்கு தெரிகிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம், அல்லது வாட்ஸ்அப் மூலமாகவும் தொடர்பு கொள்ளலாம். VIGNESHWARA ASTROLOGY CENTER சேனலுக்கும் உங்களை மீண்டும் வரவேற்கிறேன். சிவராஜ யோகம், இந்த அமைப்பு உங்கள் ஜாதகத்தில் இருந்தால் அரசியலில் பதவி நிச்சயம் உண்டு. நிறைய பார்க்கலாம். அரசியல் தலைவர்கள் நிறைய பேரோட ஜாதகங்கள்ல பார்த்தீங்கன்னா இந்த சிவராஜ யோகம் இருக்கும். அதிகாரம் மிக்க பதவியில ஒருத்தர் உட்காரணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த சிவராஜ யோகம் அப்படிங்கிறது ஒண்ணு வேணும். அப்படி இல்லாம கண்டிப்பாக வந்து ஒரு அதிகாரம் மிக்க ஒரு பதவியில உங்களால உட்கார முடியாது. நிறைய பேர்த்துக்கு இன்னைக்கு அரசியல்ல வந்து உள்ள வரணும், நிறைய மேல போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கடைநிலை தொண்டர்ல இருந்து நிறைய பேர் நினைக்கிறது வந்து நம்ம மேல வந்துட மாட்டோமா, மேல வந்துட மாட்டோமான்னு சொல்லி. பட் அவங்களுக்கெல்லாம் வந்து இருக்க வேண்டிய அமைப்பு என்ன உங்களுடைய ஜாதகத்தில் அப்படின்னா, இந்த சிவராஜ யோகம் இருந்தது அப்படின்னு சொன்னால் எப்படியும் ஒரு டயத்துல நீங்க உறுதியாக வந்து ஒரு நல்ல position உக்கு அரசியலில் வர முடியும் உங்களுக்கு. அப்படி என்ன அந்த சிவராஜ யோகத்துல இருக்கு அப்படின்னு சொன்னால், இரு பெரும் அரசுகளை குறிக்கக்கூடிய ராஜ கிரகங்களான சூரியனும் குருவும் வந்து அதுல சம்பந்தப்படுறாங்க. அந்த சிவராஜ யோகம் அப்படிங்கிறது, யோகம் அப்படின்னாலே இணைவுன்னு தான் அர்த்தம்.
அந்த இணைவு அப்படின்னா கிரகங்களின் இணைவு. ஸோ அப்போ ரெண்டு கிரகங்கள் இணைஞ்சது அல்லது மூணு மூன்று கிரகங்கள் இணையுது அப்படின்னு சொன்னால் அதுல ஏதோ ஒரு யோகம் பிறக்குது. ஸோ ஒரு நல்லவரும் நல்லவரும் சேர்ந்தா எப்படி ஒரு நல்ல விஷயங்கள் நடக்குமோ அதே மாதிரி ஒரு ராஜகிரகமும் இன்னொரு ராஜகிரகமும் சேரும் பொழுது உங்களுக்கு இந்த மாதிரியான சிவராஜ யோகம் அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்குது. ஸோ அது எப்படி இருக்கணும் ஜாதகத்துல அப்படின்னு சொன்னா, இப்போ வர்ற ஒரு சார்ட்டை பாருங்க. அந்த சார்ட்ல பாத்தீங்க அப்படின்னு சொன்னால் மேசத்துல வந்து சூரியன் இருக்கார், துலாம்ல குரு இருக்கார். ஸோ அந்த குருவும் சூரியனும் சமபத் சப்த பார்வையாக பார்ப்பாங்க, நேருக்கு நேர் சமசப்த பார்வை அப்படிம்பாங்க. அதாவது குருவுக்கு ஏழுல சூரியனும் சூரியனுக்கு ஏழுல குருவும் அமர்ந்திருக்கிறார். ஸோ அந்த சமசப்த பார்வை பார்க்கறதுனால உங்களுக்கு ரெண்டு ராஜ கிரகங்கள் தங்களுக்குள்ள வந்து நேருக்கு நேரா பரஸ்பர பார்வைகளை பகிர்ந்துக்கிறது. ஸோ இதன் மூலமாகத்தான் இந்த சிவராஜ யோகம்ங்கிறது வந்து உருவாகுது. அதுலேயும் உங்களுக்கு இந்த குரு திசையோ அல்லது சூரிய திசையோ நடந்தது அப்படின்னு சொன்னால் அந்த திசையில தான் நீங்க வந்து டாப்ல வரப்போறீங்க, பதவியும் ஏற்க போறீங்க அப்படின்னு சொல்லி உறுதியாக சொல்லலாம். போக இந்த குருவோ சூரியனோ, இப்ப இந்த சார்ட்ல பாக்குறது நீங்க சூரியன் வந்து உச்சமான நிலையில இருக்கார். சோ இதே குரு வந்து ஒரு உச்சமான நிலையில இருந்து சூரியனை பார்க்கலாம், அல்லது சூரியன் உச்சமாக இருந்து பார்க்கலாம், இல்ல ஆட்சியாக இருந்து குரு வந்து பார்க்கலாம், இல்ல சூரியன் ஆட்சியாக இருந்து குருவை பார்க்கலாம். ஆனால் நிறைய விஷயங்கள்ல சொல்ல நிறைய இடங்கள்ல வந்து சொல்லப்பட்டிருக்கிறது என்னன்னா, குரு வந்து தன்னோட ஐந்தாம் பார்வையா பார்த்தாலும் இருக்கும், ஒன்பதாம் பார்வையால சூரியனை பார்த்தாலும் இருக்கும். அப்படிங்கிறத காட்டிலும் இது கரெக்டான யோகம் அப்படின்னு சொல்லி சொன்னால் உறுதியாக எடுத்துக்கொள்ளலாம். சூரியன் மற்றும் குரு நேருக்கு நேராக சமசப்த பார்வையில் பார்க்க வேண்டும். இதுதான் வந்து இந்த சிவராஜ யோகத்தினுடைய அடிப்படை விதி. மற்றபடி வந்து இந்த ஐந்தாம் பார்வையா பார்க்கிறது, ஏழாம் பார்வையாக பார்க்கும் பொழுது குரு மட்டும்தான் பார்ப்பார், சூரியன் வந்து பார்க்க முடியாது. ஏழாம் பார்வையா பார்க்கும் பொழுது உங்களுக்கு சூரியனும் குருவும் நேரடியா பார்த்துக்கலாம். ஆனால் மற்ற ஐந்தாம் பார்வை ஒன்பதாம் பார்வையை பார்க்கும் பொழுது சூரியனால வந்து குருவை பார்க்க முடியாது. அப்படிங்கும்போது உங்களுக்கு இந்த குருவும் சூரியனும் சமசப்த பார்வையில் பார்க்கும் பொழுதும் அது எந்த அளவுக்கு பலம் பொருந்தி இருக்கோ அந்த அளவுக்கு பலம் பொருந்திய பதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். அதிகாரம் கூடும், அதிகாரம் மிக்க பதவி கிடைக்கும். நீங்க நீங்க ஆர்டர் போடுறதுதான் ஃபுல்லா எல்லாமே நடக்கணும். அந்த மாதிரியான எல்லா கண்ட்ரோலுமே வந்து உங்க கைக்குள்ள வந்து இருக்கும். முக்கியமாக அரசியல்ல உங்களுக்கு நிறைய பதவிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதுவும் அதிகாரம் மிக்க பதவிகள். ஏன்னா அரசியல்ல நிறைய பதவிகள் உண்டு, அதுலேயும் அதிகாரம் மிக்க பதவிகள் அப்படின்னு சொல்லிட்டு சில பதவிகள் உண்டு. அந்த மாதிரியான பதவிகள் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த சிவராஜ யோகத்தினால் கிடைக்கும்.
ஸோ இதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. நீங்கள் தாராளமாக உங்களோட ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கிட்டு குரு எங்கே நிற்கிறார், சூரியன் எங்கே நிற்கிறார், நேருக்கு நேராக நிற்கிறாங்களா? இப்போ நான் ஜாதகத்தில் காமிச்சிருக்கிற மாதிரி எந்த கட்டத்தில் வேணாலும் உட்காந்துருக்கலாம் சூரியன், எந்த கட்டத்தில் வேணாலும் குரு உட்காந்துருக்கலாம். ஆனால் நேருக்கு நேராக உட்காந்துருக்கிறாங்களா அப்படிங்கிறத தயவு செய்து பாருங்க. பார்த்தீங்கன்னா உங்கள் கட்டத்தில் இருக்கு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு அரசியலில் பதவி உண்டு. அரசியலில் தன்னை ஈடுபடுத்தி கொள்ளணும், நல்ல பதவிக்கு வரணும், அதிகாரம் மிக்க பதவிக்கு வரணும், நான் நாலு நல்லது செய்யணும் அப்படின்னு சொல்லி விரும்புகிறவங்க கண்டிப்பாக இதை வந்து செக் பண்ணி பாருங்க. உறுதியாக வந்து உங்களோட ஜாதகத்தில் இருந்ததுன்னா அந்த சிவராஜ யோகம் உங்களுக்கு கண்டிப்பாக ஒர்க் பண்ணும். சரியா? ஸோ இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு பிடித்திருந்தது அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் இதை ஷேர் பண்ணி விடுங்க. அப்படியே இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் டைம் டு டைம் நான் போடுற வீடியோஸ் உங்களை வந்தடையும். ஸோ இன்னொரு நல்ல இன்ஃபர்மேஷனோட நல்லதொரு வீடியோவோட உங்களை வெகு சீக்கிரம் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது சதீஷ்குமார். Thank you.